யாருடைய பேர் சொல்லல, எதுக்கு இவ்வளவு கோவம் வருது?
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் பற்றி கேள்வி கேட்டால் அமைச்சர்களுக்கு ஏன் பயம் வருகிறது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
ரைட். ஏங்க இவரு பாரம் வாங்குறாருங்க, பொறுப்பு வாங்குறதுக்கு பாரு, இதை எப்படி மறுக்க முடியும்? என்னன்னு தெரியல, அவரை கேட்டதான் தெரியும். அதுக்கு ஒரு நாம ஏதோ சொன்னா அதுக்கு ஒரு மறுப்பு சொல்லுவாங்க. நீங்களே பார்த்து நீங்களே போட்டுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை போட்டுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் மறுப்பு தெரிவிக்கிறாரு. அதாவது அனுதாபிக்கிறாரு. அவருடைய மாநாட்டுக்கெல்லாம் அவர் போவாராம் வருவாராம். அங்க இருக்கிற முக்கிய பிரமுகர்லாம் வீட்டுல போய் பிரியாணி சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கு 2021 எந்த கேஸுமே பதிவாகல. 20 வழக்கு இருக்கிற ஆளு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர் மேல எந்த வழக்கும் பதிவாகல. எப்படி பதிவாகும்? பெரிய பெரிய பிரமுகர் போய் சாப்பிடும் போது பதிவாகுமா? இதுல யாரோ ஒரு முக்கிய பிரமுகர் அகப்பட்டு விட்டதாக தெரிகிறது. அதுதான் யார் அந்த சார்? அதான் நாங்க கேட்கிறோம். யாருடைய பேர் நம்ம சொல்லல. சரி, யாருடைய பேர் சொல்லல, எதுக்கு இவ்வளவு கோவம் வருது? ஏன் இவ்வளவு எரிச்சல் வருது? இவ்வளவு ஏன் ஆதங்கப்படுறாங்க? ஒவ்வொரு மந்திரி என்ன கல்வி உயர்கல்வித்துறை மந்திரி போயிடுறாரு, சமூகத்துறை மந்திரி, சட்டத்துறை மந்திரி, போதாதுக்கு போக்குவரத்துறை மந்திரி, இப்படி மந்திரி மேல மந்திரிகள் அறிக்கை விட விடத்தான் சந்தேகம் அதிகமாகுது. நாங்க யாரு பேரையுமே சொல்லலையே, உங்களுக்கு ஏன் இவ்வளவு பயம், எவ்வளவு அச்சம்? அதுக்கு மேல
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.